Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் வர்சா ரொட்டோவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் வர்சா ரொட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. மாடல் 2019 மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஹெச்பி லெட்டர் வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிடுவாங்க, புதிய டயர்கள் வந்து போட்டுருவாங்க. 47 HP வந்து வருங்க வண்டியுடைய ஹெச்பி. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரியர் டயருடைய கண்டிஷனும் பார்த்துக்கிட்டிங்கனாலும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 36 கத்தி வர்சா கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் செயின் டிரைவ் ரொட்டவேட்டருங்க, சிங்கிள் ஸ்பீடு வந்து வரும். வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி மற்றும் 36 கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். விலை பற்றிய விவரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.